சரியா? தூரமா இருந்தா செம்ம கருப்பா தெரியுறேன், பக்கமா வந்தா பயங்கரமா இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobika.
வணக்கம், நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi Rithika Sobika.
Rithika தூங்கிட்டு இருக்கா, சோபிகா இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வந்து நிற்கிறது உங்களுக்கே தெரியும். இன்ட்ரோக்கு வந்தாச்சு. எங்க வீட்டுக்காரர் வேற சொன்னாரு, சோபிகாவும் ரித்திகாவும் வந்து வீடியோக்கு வரனால தான் வந்து எல்லாரும் வீடியோ பாக்குறீங்க அப்படின்ட்டு இவர் சொல்றாரு. அப்படியா?
ஆமாம், அப்படிதான்.
அப்படியா? அப்ப இத்தனை வருஷம் ஒருத்தியா?
ஏய், ரித்திகா சோபிகாவுக்கு தான் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க.
சரி, ரித்திகா, சோபிகா, துர்கா, இந்த 3 பேர்.
ம்.
சரி, அண்ணா, அப்புறம் அண்ணாவை மறந்துட்டீங்கன்னு வேற கேட்பாங்க. அண்ணா, இந்த 4 பேர்த்துல யார் உங்களுக்கு பிடிக்கும்னு மறக்காம இன்னைக்கு அதுக்கான கமெண்ட் பண்றீங்க. என்ன பிடிக்கலன்னு சொன்னா ஒன்றும் நான் கவலைப்பட போறது இல்லை, ஆனால் கொஞ்சம் கவலைப்படுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே, சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? சிக்கன் எடுக்க போறோம்ல,
Sunday vlog.
One
Sunday vlog.
Sunday vlog
Sunday vlog
Sunday vlog தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள
வீடியோக்குள்ள
போகலாம்.
போலாம்.
போகலாம்.
என்னங்க என் மூஞ்சி இவ்வளோ கருப்பா இருக்கு. நான் போயிட்டு பார்லர் போயிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன்.
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உம்மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே.
சோபியாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை வச்சுட்டு போயிருக்கேன். என்ன வேலை சோபி?
பாத்திரம் கழுவணும், வீடு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள்
பாத்திரம் எத்தனை பாத்திரம் இருக்குன்னு சொல்லிடு. பாத்திரம் எத்தனை பாத்திரம் இருக்குங்கிறத சொல்லிடு. டீ வச்ச பாத்திரம்.
அதான் கழுவுமா, டீ வச்சு பார்த்துட்டு நான் கழுவுவேன்.
அப்புறம் என்னத்தை அதை கழுவ மாட்டேன் அப்படிங்குது. சரி, பாத்திரம் கழுவி வச்சிரு. ஒரு 4 பாத்திரம் தான் இருக்கு. டீ வச்சது, டம்ளரு, கப்பு, அப்புறமா ஒரு தோசை டீ.
டீ வச்சது நான் கழுவ மாட்டேன்.
சரி, தோசை டீ, வடை சட்டி,
ஆ அம்மா, நீங்கள் நாலு பாத்திரம் எத்தனை பாத்திரம்?
4.
வடையே சொல்ல, வடை சட்டி எப்படி கழுவணும்?
நீ உன் காமெடி சென்ஸுக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சுங்க.
ஐயோ, ஆக்கத்தியா?
பாப்பா வந்து நாங்கள் கறி எடுத்துட்டு வரதுக்குள்ளே பாத்திரம் கழுவிட்டு வீட்டை கூட்டி வெளியே வச்சிருவாங்க. குட் கேர்லா.
நீங்கள் வந்து காம்பஸ் வாங்கிட்டு வாங்க.
பார்த்தீங்களா லஞ்சம் கேட்குறத? வாங்கிட்டு வரேன். கடை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவேன்.
10 மணிக்கு கடை இருக்கும்.
ம் சரி சரி, நீ பாத்திரத்துக்கு டீ பாத்திரம் வேணா வச்சிரு, மற்றதெல்லாம் கழுவி வச்சிரு. ஆ சரி. நம்ம வண்டி எங்கே போகுதுன்னா டவுன் ஹால் போகுது அரிசி வாங்குறதுக்கு. டடா டாடா. நம்ம எப்பங்க இங்க வந்து ஏசி வாங்குவோம் இந்த கடையில? என்ன கடை மூடி இருக்குது? ஆ
அட மூடி இருக்கு, இல்லைன்னா வாங்கிட்டு கூட போயிடலாம்.
கடை மூடி இருக்குன்னா எப்படி வாங்குவ?
இது 770 போடலாம். 870 ரொம்ப லேசாக இருக்கும்.
சாப்பாடு எது நல்லா இருக்குமா? அது கொடுங்க. வாங்க.
ஆ,
அது என்ன ஏதோ கிச்சடி பொன்னி அரிசின்னு போட்டிருக்கு,
அது
அதை சொல்றீங்க?
ஆமாம், அது 770.
அதுனா ஆ
உங்களுக்கு போடுறது வேறு, அதோட நல்லா இருக்கும்.
சரி, உங்களுக்கு வேற.
கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கண்ணா.
இல்லைன்னா எல்லாம் விலை ஜாஸ்தி.
ஆயிடுச்சுங்க, 900 ரூபா ஆயிடுச்சு அந்த
எங்கன்னா 1 கிலோ அரிசியை சேர்த்து போட்டுட்டு இப்போ இவ்வளோ விலை ஏற்றி.
குவாலிட்டி வித்தியாசம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இந்த மாதிரி டவுன் ஹால், அதாவது அங்கங்கே இருக்கிற ஹோல்சேல் கடையில் போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 ரூபாய் வந்து கம்மியாகும். ஏங்க நம்ம பக்கத்துல இருக்கிற மளிகை கடையில் ஜாஸ்தியாக இருக்கும். மளிகை கடையில் இருக்கிறதுனால எடுத்துக்கோங்க, அதை நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி வந்து எடுத்தீங்கன்னா ஒரு 300 ரூபா கம்மியாகும். நாங்கள் ரெகுலராக இங்கே தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். Good morning. நான் வந்துட்டு என்ன சொல்லிட்டு போனேன், நாங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் கழிச்சு வரோம். கீழே வண்டி சத்தம் கேட்டது என் மகன் சீமாவை எடுத்துக்கிட்டு ஐயோ அம்மா வந்துட்டாங்களா நம்ம வீடு கூட்டுறோம் அப்படின்னு கூட்டிகிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து 1 கிலோ எடுத்து வந்திருக்கோம். அப்புறம் அரிசி வாங்கிட்டு வந்திருக்கோம். ரித்திகா எந்திரிச்சாச்சி.
மட்டன் மட்டும் தானா?
என்னம்மா அப்புறம் என்ன வேணும்?
மட்டன் மட்டும் தானா? ஏதாவது
ஏதாவது சைடிஷா? மட்டனே சைடிஷ் தான்மா நமக்கு. பருப்பு குழம்பு வச்சு மட்டன் வச்சா மட்டன் சைடிஷ் ஆயிரும். ஏங்க கையில் முட்டாய் இல்லைம்மா, சிக்கனு. பார்த்து பொறுமையாக குப்பை நல்லா கூட்டினீன்னா குப்பை போயிடும் சோபி. குப்பை போகாத மாதிரியே கூட்டணும். மகேந்திர பாகுபலி. ஏங்க மகேந்திர பாகுபலின்னு சொல்லிட்டேன், அதனால கெத்தா கொட்டிருங்க. என்னங்க நிறையவே இல்லை, வர வர அரிசியே பத்த மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரிசி பார்த்தீங்கன்னா எப்படிங்க நம்ம எவ்வளோ கம்மியாகும்?
300 ரூபா.
டவுன் ஹாலில் போய் நம்ம வாங்கினோன்னா நம்ம நார்மலாக மளிகை கடையில் வாங்குறத விட 300 ரூபாய் கம்மியாகும் நமக்கு. டவுன் ஹாலில் பார்த்தீங்கன்னா அது 1840 ரூபாயா?
70.
ஆ ஏ 800 ரூபா போட்டேங்க.
70. 1870.
1870 ரூபா. அதுவே நம்ம இங்கே வாங்கினா 2000 மேலே வருமா? அப்போ 2200 ரூபா வரும்.
2200.
அப்போ நமக்கு கம்மியாகும். மேபி யாராவது தெரியாமல் இருந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. சரி, நம்ம டக்குன்னு சமைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வெளிச்சமா தெரியுதா? தெரியலன்னு சரி வந்துரு.
ம்
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் ஒரு மட்டன் குழம்பு வச்சு ஞாபகம் இருக்கா?
ம்
அன்னைக்கு வச்சுட்டு இடையில தான், இப்போ இடையில போன வாரத்தில் நினைக்கிற இடையில மட்டன் குழம்பு வச்சுருந்தோம். குழம்பு செம்ம டேஸ்ட்டு. நம்ம வந்து இன்னைக்கு தேங்காய் எண்ணெயில தான் மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். மசாலா அரைச்சி, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் வைக்க போகிறேன். மட்டன் ஃபஸ்ட்டு தனியாகலாம் வேக வைக்க வேணாம், நம்ம இதோட இது பண்ணால் போதும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், வெங்காயம் தனியாக எடுத்து வைக்கணும், தக்காளிலாம் அப்புறமா சேர்க்கணும். என்ன பண்ணுற? தேங்காய் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கியா?
பத்து தேங்காய் எடுத்து வச்சுட்டேன்.
வெங்காயம், பூண்டு, தக்காளி இது மூணுமே பார்த்தீங்கன்னா இப்போ இதில் சேர்த்த போகிறோம்.
சோபி வீடியோ எடுக்கிறப்ப சேர்த்துட்டு இங்கே பாருங்க, பட்டை, ஏலக்காய், அப்புறம் லவங்கப்பூ அதுவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மட்டன் குழம்புக்கு மெயினான விஷயமே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலை இஷ்டத்துக்கு நிறையா சேர்த்துக்கலாம். நான் சும்மா கைப்பிடி இப்போ ஒரு கைப்பிடி அளவு.
இதெல்லாம் சேர்ப்பீங்களா?
நம்ம உடம்புக்கும் பார்த்தீங்கன்னா நல்லது.
அதை விட பாதாம் தாங்க நல்லது.
1 கிலோ மட்டனுக்கு நான் உங்களுக்கு இஷ்டம், எவ்வளோ கருவேப்பிலை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இவ்வளோ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணணும். அது என்னங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
சோபி,
ம்
உன்கிட்ட ஒன்று சொல்லிட்டா?
ம்
சாப்பாடு எங்க அம்மா என்ன ஸ்டைலில் பண்ண போறாங்கன்னு தான் தெரில. முஸ்லீம் ஸ்டைலில் பண்றீங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம், பூண்டு, இஞ்சி மூணுமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு, அப்புறமா சீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா 1 கிலோ மட்டனு. சீரகம், அப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு, அப்புறம் ஏலக்காய் அதிலே போட்டுமா, சேர்த்திட்டுமா முன்னே ஏலக்காவை
ஏலக்காய் எதுவும் சேர்க்கலையே.
கையில் வச்சிருந்தேனே. இல்லைம்மா, அதிலே போட்டேனா ஏலக்காய்?
எங்க அம்மாக்கு மறந்து.
கரெக்ட், ஏலக்காய் போட்டாச்சு. ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏலக்காய் வந்து சேர்த்திருக்கேன். அப்புறமா கசகசா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இது ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ குக்கரில் பார்த்தீங்கன்னா அடுத்தது வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இந்த அளவுக்கு வந்து ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா இவ்வளோ பெரிய தக்காளி வந்து 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
நான் அதில் பாதி சாப்பிட்டுட்டேன்.
என்னம்மா
அதில் பாதி சாப்பிட்டுட்டேன்.
சேர்த்துக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, இது ஆறுனதும் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கி இந்த அரைச்சதை எடுத்து அதில் ஊற்ற போகிறோம். நீங்கள் பாருங்கள்.
என்ன?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக கொஞ்சமாக திரும்பவும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து குக்கரில் தான் குழம்பு வைக்க போகிறோம். குக்கரில் வச்சோம்னா தான் மட்டன் கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னம்மா
அது கூட ஒரு லெக் பீஸும் வச்சா எப்படி இருக்கும்?
மட்டன்ல எப்படி லெக் பீஸ் வரும்?
நீங்க போய் ஒரு லெக் பீஸ், 4 leg piece வாங்கிட்டாங்க.
Leg piece leg piece
Leg piece. Piece.
Piece பீஸ்.
Leg பீஸா? எப்பீஸா?
ஆமாம், வேற என்னது?
அ பீஸ் இல்லை, leg piece.
Leg piece, leg piece, leg piece,
Leg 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 piece.
leg leg leg.
leg piece, leg
Leg piece.
Okay friends, பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு.
piece,
காஞ்சதுமே நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
leg piece.
எண்ணெய் காஞ்சிருச்சா? இந்த சைடு வந்துடும்.
அம்மா எனக்கு பீஸ் பீஸ்னே வருது.
வெங்காயம் சேர்த்துட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா கேமராமேன் வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்தா போதும். அதுக்குள்ள நம்ம இந்த இதை வந்து அரைச்சிருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். கம்முனு வச்சுக்கலாம், கம்முனு. தக்காளி சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம்.
எப்படி பகை வருது பார்த்தீங்களா?
இப்போ வந்து நம்ம தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு
உப்பு சீக்கிரமா வந்துடும்.
ஆமாம், வந்து நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா நல்லா வதங்கிடும். இது வதங்குற கேப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா அரைச்சிடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச அந்த மசாலா வந்து நல்லா சேர்த்துடலாம். யாரா கத்துறது? பக்கத்து வீட்டு பையன் கத்துறான் மாட்டேங்குது. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். இதில் வந்து நம்ம என்னெல்லாம் சேர்த்தணும்னா மஞ்சத்தூள், மஞ்சள் தூள்,
மஞ்சத்தூள், அதுக்கப்புறம்
இது வந்து பாட்டி அரைச்சி கொடுத்த மிளகாத்தூள் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறேன். கரெக்டாக 3 ஸ்பூன் போட்டுருங்க.
3 ஸ்பூன் நீங்க இந்த டப்பாவில் போடுறீங்க. டப்பாவில் 3 ஸ்பூன் மாதிரி தானா?
3 ஸ்பூன் சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மட்டன் சேர்த்துக்கலாம். சரிங்களா?
இப்போவே நல்லா ஸ்மெல் வருதேம்மா,
இப்போ நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மட்டனை சேர்த்துக்கலாம்.
நல்லா சூப்பராக ஸ்மெல் வருதோ. கொஞ்சம் டேஸ்ட்டு தானே.
இன்னும் வேகவே இல்லை, எப்படி டேஸ்ட்டு கொடுக்க முடியும்? வெயிட் பண்ண. பச்சை மட்டனே இப்போ தான் சேர்த்துறேன்.
அது நல்லா கிண்டி விட்டுருங்க. அப்போ பச்சை மட்டன் நிறைய குழம்பு ஏறிடும்.
இது ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறணும் இல்லை, நல்லா வதங்கணும்.
ஊறணும்.
வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டோம்னா, 5 விசில் விட்டால் நல்லா மட்டன் வெந்துடும்.
இது இது போடலையா?
போட்டேன். அன்னைக்கு எப்படி இருந்துச்சு? எங்கள் பாப்பாங்க சொல்லுவாங்க. எங்கள் சோபி பாருங்க எங்கேருந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
என்னைக்கு என்னைக்கு?
அன்னைக்கு இடையில ஒரு டைம் மட்டன் குழம்பு வச்சோமே, ஞாபகம் இல்லை? நீங்க கூட குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன்.
ஆ,
அந்த குழம்பு தான் இன்னைக்கு வைக்கிறேன். எப்படி இருந்துச்சு
சூப்பராக இருந்துச்சு.
அன்னைக்கு? பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே மட்டன் குழம்பு ரொம்ப பிடிச்சது.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆனால் குழம்பு தான் பத்தல.
இப்போ நிறைய பரவாயில்ல.
இதே பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு தான் வச்சுருந்தோம். சரி, மதியம் எடுத்துகிட்டு வந்தேம்மா, மத்தியானம் எடுத்துகிட்டு வந்தோம். சரி, ஒரு வேளைக்கு சமைச்சாப்பலாம்னு ஒரு அரை கிலோ எடுத்து வந்து செஞ்சோம். சரி டேஸ்ட்டு. அதனால் இன்னைக்கு போய் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டு
1 கிலோ வேணாம், 2 கிலோ எடுத்துருவாங்க.
2 கிலோ எடுப்பாங்க. உங்கள் அப்பா நம்ம 4 பேர் ஆகியுமே 1 கிலோவுக்கு மேலே கறி எடுக்க மாட்டேங்கிறாரு.
நைட் வரைக்கும் இருக்கும்.
1 கிலோ தான், எந்த கறி எடுத்தாலும் 1 கிலோ தான். வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தால் 1.5 கிலோ, ஒரு 4-5 பேர் சேர்த்து வராங்கன்னா 2 கிலோ எடுப்பார். எங்கள் வீட்டுக்காரர் என்னைக்கு தான் வந்து 2 கிலோவுக்கு மாறுவாருன்னு தெரியல. நாளைக்கு எங்கள் மருமகெல்லாம் வந்ததுக்கு அப்புறமும் இப்படி தானே.
ஆஹா, நம்ம வேற என்ன, ஊர்ல போகும்போது திருவிழா டாடி 3 கிலோ 4 கிலோ இருப்பாங்க.
இப்போ கூட ஒரு 10 கிலோ கறி சொல்லியிருக்காங்க.
ஆ, எதுக்கு 10 கிலோவா?
10 கிலோ சொல்லியிருக்காங்க திருவிழாவுக்கு. எங்கள் ஊரில் திருவிழா வேறு வரப்போகுது. நான் என்னைக்குன்னா 7ஆம் தேதி.
7ஆம் தேதி என்னைக்கு பண்ணிடலாமா?
7ஆம் தேதி இப்போ திருவிழா போட்டுட்டாங்க. நாங்கள் அங்கே இல்லாதனால கறி சமைக்கிறோம். அங்கே இருந்திருந்தா கறி சமைக்க மாட்டோம். நாங்கள் தூரமாக தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப தலைக்கு குளிச்சுட்டு வீட்டை க்ளீன் பண்ணிட்டு போயிடுவோம்.
அம்மா, இப்ப எப்ப? இப்ப இன்னைக்கு திருவிழாவா? இன்னைக்கு என்னது?
இன்னைக்கு இல்லை, அடுத்து இப்போ வர செவ்வாய் இல்லாமல் அடுத்த செவ்வாய் தான் திருவிழா.
ஓ,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மட்டன் வந்து தண்ணி ஊற்றுறோம்.
எதுக்குமா இவ்வளோ தண்ணி ஊத்துறீங்க?
இந்த வீடியோ மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் தண்ணி தான்.
ஏமா இவ்வளோ தண்ணி?
ஆமாம்மா சேர்த்துணுமாம்மா, அப்போதான் மட்டன் வேகும். நம்ம வந்து
என்னம்மா சவுண்டு? குவாய் குவாய்ன்ட்டு.
இப்போ நம்ம போதும், தண்ணி போதும். குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம்.
நான் தான் உப்பு காரம் செக் பண்ணுவேன்.
ஒரு கொதி வரணும் அதுக்கு முன்னாடி.
சரி.
பசி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில கரைச்சி, மத்தியானத்துக்கு கறி சாதம். எப்படி காமெடி ஏமா? நிறுத்து. என்னங்க நீ குக்கர் வாங்கி தானே வாங்கி தரியா? இப்படிலாம் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் அந்த குக்கர் என்ன விசில் அடிச்சுட்டு தான் இருக்கு?
யூடியூபர் இங்க பாரு, விசில் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறது. அதுக்குன்ட்டு
ஏன் இரு, அப்படியே கீழே அழுத்தி விட்டுரு, அவ்வளோதான்.
கீழே தாங்க இருக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் குக்கரோட சத்தமாக பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அதனால ஒரு குக்கர் வாங்க முடியல. கரெக்டாக ஒரு 5 விசில் விட்டோன்னா நம்மளோட குழம்பு ரெடி.
அப்பா அம்மாக்கு ஒரு குக்கர் வாங்கி கொடுத்துருங்களேம்மா.
அங்கே பாரு எத்தனை குக்கர் இருக்கு பாரு.
அது எல்லாமே ஓட்ட குக்கர்.
ஆ 1 2 3 4 5 6 குக்கர், 6 7 குக்கர் இருக்கு. ஆ
ஏழு குக்கர் இருக்குது. 7 குக்கருக்கு ஒரே விசில் தான் இருக்குது. விசில் நம்ம வீடு காலி பண்ணப்ப காணாம போயிடுச்சு.
அப்போ விசில் தான் வாங்கினோம். அப்போ விசில் தான் நாலஞ்சு வாங்கினோம்.
குக்கர் பூசுவோம்.
சரி அப்போ ஒன்று பண்ணு, இந்த குக்கரெல்லாம் போட்டு
அது வேணாம், அதெல்லாம் சில்வர் பாத்திரம். நம்ம ஏதாவது வணக்கிறதுக்கு வதக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
இதெல்லாம் போட்டு ஒன்று
ஏன் இது போட்டோம்னா ஒரு கிலோ 100 ரூபா 150 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. ஆனா இதே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் நம்ம புதுசா வாங்கணும் அப்படின்னு
1 2 3 4 5 6 7 குக்கர் இருக்கு.
7 குக்கர் இருக்கு. இப்ப சமைக்கிறதுக்கு குக்கர் இருக்கா?
ஆ
ஏமா பாருமா அப்பா இப்படி பண்றாரு.
7 குக்கர் வச்சுக்கிட்டு இன்னும் குக்கர்
அம்மா
எனக்கு எதுவுமே
வாங்கணும்.
அதான் அந்த குக்கர் ரெடி பண்றது இருக்குல்ல.
தர மாட்டேங்கிறாங்க. கதவை திறந்துடுமா? என்ன குக்கர் ரெடி பண்றது?
சரி, குக்கர் ரெடி பண்றது இல்ல, சாப்பாடு ரெடி பண்றது.
அது குக்கர்
அது குக்கர். ஆ
அது வந்து எந்த குக்கர்? கரண்ட் குக்கர்.
அதான் சொல்றேன்.
அதுல சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம், கெட்டது.
ஆ அது சின்சான்.
குக்கர்ல சமைக்கிறதே தப்பு. நம்ம குண்டா வாங்கி கம்முன்னு கஞ்சி குடிச்சிடலாமாங்க அந்த வெயில் காலத்துக்கு மட்டும்.
விறகு பொறிக்கிட்டு வந்து. ஆ
அப்ப
ரித்திகா போய் வேற பொறிக்க வரும்.
இந்த பின்னாடி முழுகாடு இருக்குல்ல, அங்கே போய் விறகு பொறிக்கிட்டு வந்துருங்க.
சைடிஷுக்கு தான், சைடிஷுக்கு அந்த குழம்பு.
ஆ அப்போ ஸ்கூலுக்கு லேட் ஆயிரும்.
சைடிஸ்க்கு குழம்பா. நீ காலையில எந்திரிச்சு போய் விறகு பொறிக்கிட்டு வந்து வச்சுன்னா அம்மா எந்திரிச்சு
டக் டக் டக்க டக்கா. ஏய் கைடு.
இங்க பாரு பாரு.
டக் டக் டக்.
என்ன போ ஒரு பொழப்பு, ஒரு குக்கர் இல்லாத பொழப்புல ஒரு பொழப்பு. எங்க அப்பா என்னை எப்படி பார்த்துக்க சொன்னாரு, நீ என்னை எப்படி பார்த்துக்க வேக்குது.
ம்
எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ண பாப்பா, உங்க அப்பா சரியில்லைன்னு சொல்றேன்.
ஏம்மா? அம்மா அது வெயிலுக்கு இருக்குதுமா.
வெயிலு கூட வேகக்கூடாது.
அம்மா நம்பர் சொல்லுங்கம்மா.
அதுதான். என்னங்க விசில் எங்க வருதுன்னே தெரியல. சரி ஓகே, 5 விசில் வரட்டும். ஓகேங்களா?
அம்மா தாத்தா நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் பண்ணி தாத்தா நம்பர் எனக்கு தெரியாது. உங்க அப்பா நம்பர் உனக்கு தெரியுமா?
ஆ
எங்க அப்பா நம்பர் எனக்கு தெரியுமே,
சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
அதான் சொல்றது.
ஆ பார்க்கலாம்.
என்ன பாரு, தாத்தா நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணி சொல்ற. இப்ப நீ நிஜமா சொல்லணும். ஆ என்னன்னு சொல்லுவ?
அப்பா தெரியும்.
இந்தா பேசு. எங்க அப்பா சொல்லுமா.
இங்க பாருங்க,
நான் எங்க அப்பா ஃபோன் பேச ஒரு மாசம் ஆயிடுச்சு, செம்ம டென்ஷன்ல இருப்பாரு. அங்க பாரு ஏசி காத்து.
அதுக்குள்ள எழுந்துறாங்க போல.
நான் எப்படி திட்டுவாங்க தெரியல.
எங்க அப்பா பாட்டு போட்டு எங்க அப்பா போனே எடுக்கல. இந்த பிள்ளை 10 நாள் போன் பண்ணல, இந்த பிள்ளை பண்ண நம்ம பேசணுமான்னு எடுக்க மாட்டாரு எங்க அப்பா. இந்த எங்க சித்திக்கு சொல்றியா?
ஆ.
எங்க சித்திட்டு சொல்லு, என்னன்னு சொல்றேன்னு மட்டும் சொல்லு.
ஆ. அப்பா சரியில்லை.
ஆ, அம்மா உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்றாங்க, அம்மா வந்து சரியில்லை, வந்து உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி. ஆ? என்னை போட்டு கொடுக்கறதுக்கு என்ன யாருமே போன் எடுக்கல. அர்ஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ண எடுக்க மாட்டாங்க சும்மா. பேசு.
ஹலோ பாட்டி.
சொல்லு சாமி.
அம்மா சரியில்லை, அப்பா வந்து எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறாரா, அதனால உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்ட்டு அம்மா சொன்னாங்க.
சாமி, புரியல சாமி.
ஆ?
எங்க அம்மா வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
மறுபடியும் சொல்லு.
எங்க அம்மா வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்றாங்க அப்படின்னு
எங்க சித்தி பயந்துருச்சு.
இங்கயா நேத்துக்கா?
சொன்னாங்க. அப்பா சரியில்லையாம்மா.
அப்பா சரியில்லையாமா?
ஆ.
அப்பா சரியில்லை நீ உங்க அம்மா சொன்னீங்கன்னா உங்களுக்கு சோறே கிடைக்காது, தெரியுதா?
இவங்க அப்பயும் எங்க வீட்டுக்காரர் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
உங்க அப்பாவெல்லாம் குறை சொல்லாதீங்க பிள்ளைங்களா.
நான் ஒண்ணுமே சொல்ல, அம்மா தான்.
உங்க அம்மா சொல்லு, உங்க அம்மாவுக்கு என்ன வேலை? போய் அவங்க அப்பா வீட்டுல நல்லா இருக்குன்னு சொல்லு, அப்ப தெரியும் உங்க அப்பாவோட அருமை.
அதுக்குதான் எங்க அப்பா வீட்டுக்கு நான் வரேங்கிறேன்.
வா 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 சாமி, ஒரு நாளைக்கு நல்லா இருப்பீங்க, ரெண்டாவது நாளைக்கு ஏதாவது அப்பனும் மகளும் படிச்சிருக்கீங்க, வாங்க.
எனக்கு எங்க அப்பாவுக்கு சார் சண்டை வந்துரும். ஒரு நாளைக்கு மேல நானும் எங்க அப்பாவும் பேசிட்டோம்னா அது உலக அதிசயம் தான்.
அதான் நானும் சொல்றேன், ஒரு நாளைக்கு தான், ரெண்டாவது நாள் அப்பனும் அப்பாவும் மகளும் சங்கடம் தான் பண்ணிக்குவீங்க, வாங்க.
சித்தி குக்கர் இல்ல சித்தி, குக்கர் வாங்கி தர சொன்னா வாங்கி தர மாட்டேங்கிறாரு.
என்னது
குக்கர் வாங்கி தர சொன்னா வாங்கி தர மாட்டேங்கிறாரு.
குக்கரா?
ஆ,
அவர் வாங்கி கொடுத்துதான் நீ எடுத்துக்கிறியா? நீ எடுத்துக்க மாட்டியா?
நீங்க இப்படியா சொல்றது?
என்ன சேர்த்துதான் செய்வியா?
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்களா? வாங்கி தர சொல்லி சொல்லணும்.
அல்ல, நானும் குறையே சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லுவ ஏழை குக்கர் தான் சொல்லு, ஏழை குக்கர் தான் சொல்லு.
ஆ?
நான் சொல்ல மாட்டேன்.
ஆயா
ஏன்னா அந்த வீட்டுல யார் ராஜ்யம் நடக்குதுன்னு எனக்கு தெரியும். நான் வந்து அவரு சொல்ல மாட்டேன்.
ஆயா,
ஓ,
வீட்ல 7 குக்கர்.
வீட்ல 7 குக்கர் இருக்காயா?
அதான் பாரு,
7 குக்கருக்கு ஒரே விசில் தாப்புல இருக்குது.
உங்க அம்மா முதல்ல ஒரு குக்கர்ல ஒழுங்கா சோறாக்க சொல்லி டெய்லியும்.
அப்புறமா குக்கர் கேட்க சொல்லு.
பாத்தியா?
ஆயா இங்க வீடியோ ஓடிட்டு இருக்காயா?
அட பாவீங்களா,
என்ன சித்தி பண்றீங்க?
நான் சும்மாதான் இருக்கோம்.
சரி சரி. தம்பி பாப்பாலாம்
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆன் பண்ணிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க நம்ம மட்டன் குழம்பு. ஐயோ செம்மையா இருக்குமா.
தண்ணி
எங்க கெட்டியா இருக்கட்டுமா கொஞ்சம் தண்ணி மாதிரியா இருக்கட்டுமா? ஆ அன்னைக்கு வச்ச மாதிரியே வா. அப்ப எனக்கு கொஞ்சம் சுண்டணும். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிடலாமா?
ம்.
நான் தானே உப்பு காரம் சொல்லிட்டேன்.
ம் சரி சரி, பாரு பாரு.
கொஞ்சமா உப்பு போடுங்க.
உப்பு கரெக்டாக தான் இருக்கு. நீ பார்த்து சொல்லு சொல்லு.
ஐயோ சுட போகுது.
கொஞ்சமா உப்பு போடுங்க.
இதான் போடுறேன். அந்த கேட்கணும், சாப்பாட்டு கேட்கணும்.
ம். சூப்பரா.
கொஞ்சமா உப்பு போடுங்கம்மா.
எங்க சூப்பரா இருக்குதாங்க.
கொஞ்சமா உப்பு போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
அதான் இப்போ உடனே போடுறேன்.
உப்பு உப்பு அதிகம் போட்டால் அப்புறம் நல்லாவே இருக்காது.
ரித்திகா வந்து உப்பு போட சொல்லுது, சோபிகா சூப்பரா இருக்குது. இப்போ நான் யாருக்கு வச்சு கேட்கிறோம்? அப்பா என்ன தெரியுமா சொல்லுவாரு, தட்டில் நீ சோறு போட்டு நான் சொல்றேன். சரி ஆஃப் பண்ண. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுண்ட விட்டுறலாம்.
நான் கொஞ்சமா உப்பு போடுங்கம்மா.
உப்பு தான் போடுறேன்.
அம்மா வேண்டாம்.
போட்டா?
ஆ.
ஆ போட்டா பாரு.
ம் ம் போதும்.
சரி உப்பு போட்டேன்.
ஆமா.
பாரு, ரெண்டு தான் போட்டா.
இல்லை இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க.
ஏன் இரு, உப்பு போட்டதுமே டேஸ்டா? இப்போ பாருங்க, எங்கள் சோபி கரெக்டாக இருக்குன்னு சொல்லுங்க ரித்திகா. இப்போ பாரு, உப்பு போட்டதுக்கப்புறம்
கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுங்க.
ஏன் போடக்கூடாது, வேண்டாம், குழம்பு கரெக்டாக தான் இருக்குது.
மிளகாத்தூள்.
சும்மா சொன்ன நல்லா தான் இருக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்க நம்மளோட மட்டன் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுத்து ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் நல்லா தூக்கலாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அம்மா இப்போவே சாப்பாடு போட்டுறீங்களா?
ம் இப்போவே சாப்பிட்லாமா? இப்போ ஜஸ்ட்டு உடனே சாப்பிட்லாம். ம் அவ்வளோதான். ஏங்க வாங்க, ஃபைனல் மட்டும் எடுத்து கொடுத்துருங்க.
ஷோபி, இந்த ஒத்த சின்ன குச்சியால நான் இந்த பெரிய பாட்டில் நிக்க விட்டா
ஃபைனல் மட்டும் எங்களுக்கு தள்ளுமா. நூறு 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 அங்கே எடுத்து வந்துட்டா போடு சோபி, சோபி லைட் போடு.
பாத்தியா? அப்பா, இந்த ஒத்த குச்சியால எப்படி நிக்க வச்சிட்டேன் பார்த்தீங்களா?
சோபி வேற எங்க ஃபேன் வருது பாரு, ஆஃப் பண்ணு.
சரி போக்குற போங்க போங்க.
வாங்க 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 வாங்க, டைம் ஆச்சு. இந்த சோபி ரித்திகா தட்டை எடுத்துட்டு போ.
ஆ, நான் தான் எடுத்துட்டு போவேன்.
யா ஆ
ஒன்றும் இல்லை.
செம்ம டேஸ்ட். அந்த சோபி கரெக்டாக அப்படிங்குது. சோபி சொல்றதுலேயே எனக்கு அப்படியே குஷி ஆயிடுச்சு. சரி நான் வேற பயந்துட்டே இருந்தேன், ஐயோ என்னடா அன்னைக்கு மாதிரியே வருதா இல்லையான்னு தெரியலையேன்ட்டு. என்ன ரித்திகா தேடுற? அம்மா, தட்டு மட்டும் எடுத்துட்டு வா சோபி.
தட்டை எடுத்துக்குமா?
வாங்க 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 வாங்க, புவா சாப்பிடலாம் புவா.
அம்மா, இதோட தட்டு எடுத்துட்டு வா. அங்க பாரு, கீழே கிச்சன்ல தட்டு. ஏங்க சாப்பிட்டுட்டு அன்னைக்கு மாதிரி இருக்கான்னு சொல்லுவோம் சரியா?
ம்
முதல்ல சாப்பாடு போட்டு வைக்கிறேன், அப்பதான் ஆறும். அன்னைக்கு மாதிரியே இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. ரித்திகா வந்து குறை சொல்லும், அன்னைக்கு மாதிரி இல்லை. இப்பயே என்னது உப்பு பத்துலங்குது, காரம் பத்துலங்குது.
நல்லா கழுவி கொண்டு வந்துருக்காங்க.
நீ
எனக்கு நல்லா கழுவி கொண்டு வந்திருக்காங்க. அதனால எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக சாப்பாடு போடுங்க.
ஸ்பெஷலா எப்படிமா சாப்பாடு போட முடியும்?
ஒரு ஒரு சாப்பாடு.
அப்படி வேணா பண்ணலாம்.
இல்லை,
இது எனக்கு.
ம்
இது எனக்கு.
உனக்குங்க? ஏன்னா அப்பா மட்டும் ஒண்ணுமே சொல்லாம இருக்காரு.
ம்
ஒரு நிமிஷம் இரு, நான் உங்களை காமிக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேணாம் வேணாம் வேண்டாம்.
சரி ஓகே. யாருக்கு ஃபர்ஸ்ட் குழம்பு?
எனக்கு.
எனக்கு
சரி அப்ப அப்பாவுக்கு ஊற்றிடலாம்.
எனக்கு வேண்டாம், இது
எனக்கு எனக்கும் வேணாம் இது.
கம்மி நல்ல பீஸ் வரலன்ட்டு எனக்கு வேணாங்க சொல்லுது.
புடிங்க.
இப்போ பாரு சோபிகா போடுங்க.
எனக்கு நல்ல பீஸா தாங்க.
குழம்பு ஊத்துட்டா?
ம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்ல ஓடி இருக்கு. நல்ல பீஸ் தான், நல்ல பீஸ் தான்.
எனக்கு இந்த பீஸா அழகான பீஸா பார்த்து போடுங்க. கொஞ்சம்
ஓகேவா?
அக்கா கிட்ட மட்டும் குழம்பு ஊத்துட்டான்னு கேட்டீங்க.
ஆ குழம்பு ஊத்துட்டா?
குழம்பு ஊத்திட்டு சொல்றீங்க.
இப்போ என்ன என்ன பண்ண சொல்ற? எங்க உனக்கு என்னங்க ஊத்துட்டோம்?
எனக்கு ஊற்று, குழம்பு ஊற்று.
கொஞ்சம் ஃபேன் போட்டுக்கலாம். வீடியோ முடிச்சுட்டு ஃபேன் போட்டுடலாம். சரி ஒரு வாய் சாப்பிட்டு சொல்ல.
இருங்கம்மா, குழம்பு
இப்போ எனக்கு என்ன போட்டோம்? உனக்கு பீஸ், உனக்கு எலும்பு வேணுமா? எலும்பு வேணுமா? சரி வேணும்.
ம்.
பெரிய எலும்பா வேணுமா? ஆமா வேணும். எனக்கு ஒரு எலும்பு தான் இருக்கு.
நல்லி
நல்ல எலும்பு. குள்ளியா இருக்கிறவங்க நல்ல எலும்பு சாப்பிடணும்.
நல்லி எலும்பு, நல்லி எலும்பு அம்மா எடுத்துக்கிட்டாங்க.
குள்ளையா இருக்கிறவங்க. குண்டு மிட்டாய்க்கு என்ன வேணும்? அம்மா மட்டன் வைக்கிட்டா?
சூப்பரா இருக்கு.
சோறு நான் நீ இங்க பாருமா, உனக்கு மட்டன் இருக்கு.
இதோ இங்க வச்சிருக்கீங்களே.
வைக்கிட்டா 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 சாப்பிடு. வேற என்ன வேணும் பாப்பாக்கு? என்ன வேணும்? சாப்பிடு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுமா ப்ளீஸ்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? அதே டேஸ்ட் அன்னைக்கு டேஸ்ட் இருக்கா? டன்னு. நீ சாப்பிட்டு சொல்லுமா. எனக்கு ரித்திகா சொன்னாதான் நான் ஒத்துக்குவேன். இப்படி திரும்பி உட்காரு, அப்பதான் வீடியோல தெரியுவ. இங்கிருந்து உட்காரு, அக்கா பக்கத்துல உட்காரு. ம் சாப்பிட்டு சொல்லு பார்க்கலாம். நல்ல பிள்ளையா?
குழம்புக்கு 10 out of 100.
ஏ சூப்பர். இந்தாங்க சாப்பிடுங்க.
சாப்பாடு
ஆ சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்து ஆ ஆ சுடும்.
10 out of 10. ஒரு நிமிஷம், ரெண்டுத்தையும் கலந்து சாப்பிட்டு பார்க்குறேன்.
இப்போ ஃபேன் போட்டுடலாம் உடனே. ஆ சரி எல்லாம் இங்கே காமிங்க.
10 out of 258.
சரி, ஓகே. இங்க பாருங்க, நம்ம வீட்ல இந்த வாரம் ஸ்பெஷல். ஐயோ,
நான் எடுக்கிறேன்.
வேணாம், வேணாம், சுடுது. ம். ஏய், எப்படி எடுக்கிற?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டன், இந்த வீடியோ பிடிக்கலனா பேட்.
மறக்காம இந்த மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கு. இங்க பாருங்க. ஐயோ அப்பா, எல்லாருக்கும் டாட்டா. நாங்க சாப்பிட போறோம்.